Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் டாக்டர் வெங்கட் சுப்பிரமணியன். எனது வயது 95. தந்தையின் பெயர் CV Ramaswamy, தாயாரின் பெயர் சீதாபாய். தந்தை வந்து கம்பத்தில் இருந்து பிறந்தவர், வளர்ந்தவர். தாயார் வந்து திருவனந்தபுரத்தில் பிறந்து வளர்ந்தவர். ஸோ கொஞ்சம் மலையாளமும் தமிழ்நாடும் கலந்தது என்னோட பெர்த் பிளேஸ். கூட பிறந்தவங்க 5 சிஸ்டர்ஸும் 3 பிரதர்ஸும். 1931 நான் பிறந்தது கம்பத்தில். அந்த ஊரில் ஸ்கூல் கிடையாது. 5th standard வரைக்கும் தான் ஸ்கூல் இருந்தது. அங்கே 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். அங்கேருந்து 6ஆம் கிளாஸுக்கு தென்காசியில் எங்கள் அத்தை இருந்தா, அவள் வீட்டுக்கு வந்து அங்கே ஸ்டே பண்ணிகிட்டே படித்தேன். அஞ்சாம் கிளாஸ்லேருந்து SSLC வரைக்கும் அந்த ஊரில் தான். பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல், அது ஹை ஸ்கூல் வந்து அங்கேருந்து ஒரு 2 மைல் தள்ளி இருக்கும். டெய்லி நடந்து காத்தால டிஃபனில் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் மத்தியானம் சாப்பாடு, பழைய சாதமும் கொஞ்சம் குழம்பு போட்டு எடுத்துகிட்டு போவேன். அங்கே போய் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் திரும்ப வருவோம். அப்படி SSLC வரைக்கும் அந்த ஊரில் இருந்தேன். SSLC pass பண்ணிவிட்டு எங்கள் ஸ்கூல்லேயே நான் தான் ஃபஸ்ட்டாக பாஸ் பண்ணதுனால அங்கேருந்து மெட்ராஸுக்கு அந்த காலத்தில் இன்டர்மீடியட்னு இருந்தது, ப்ரீ யூனிவர்சிட்டி வரதுக்கு முந்தி. ஸோ பிரசிடென்சி காலேஜில் நான் இன்டர்மீடியட் ஜாயின் பண்ணேன். பிரசிடென்சி காலேஜ் வந்து அந்த காலேஜ் மட்டும் தான் லாஸ்ட்டு இன்டர்மீடியட் பேட்சில் நான் இருந்தது. அதுக்கப்புறம் இன்டர்மீடியட்டே எடுத்துட்டாங்க, ஒன்லி டிகிரிஸ். இன்டர்மீடியட் அங்கே முடிச்சுட்டு பாஸ் பண்ண உடனே மெட்ராஸில் எங்கே வேலைக்கு போகிறது அப்படின்னு பார்த்தேன். ஜியாலஜி ஆனர்ஸு போகலாம் அப்படின்னு எங்கள் கசின் சொன்னான். அதுக்கு அப்ளை பண்ணேன். எதுக்கும் மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளை பண்ணலான்னு எங்கள் அப்பா சொன்னார். எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் LMB படிக்கிறதுக்காக தஞ்சாவூர் காலேஜில் ஜாயின் பண்ணார். அப்போ வந்து பிரிட்டிஷ் பீப்புள் இதை ரன் பண்ணியிருந்தா மெடிக்கல் காலேஜ் தஞ்சாவூரில். அங்கே ஜாயின் பண்ணார். ஒரு வருஷம்தான் படித்தார். அப்பாவோட அப்பா எங்கள் தாத்தா இறந்து போனதுனால அதை முடிச்சுட்டு வந்து கம்பத்துக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் படிக்கவே இல்லை. அதனால் அவருக்கு ஒரு ஆதங்கம், பிள்ளையாவது மெடிக்கல் காலேஜ் படிக்கட்டும்னு மெடிக்கல் காலேஜ் சேர சொன்னார். அங்கே நான் அப்ளை பண்ணேன். ரொம்ப கஷ்டம். கம்யூனிட்டி வாரில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இவ்வளோ பேருக்கு பிராமின்ஸ் இவ்வளவு, நான் பிராமின்ஸ் இவ்வளவு, ஷெட்யூல் காஸ்ட் இவ்வளவு, அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் இருந்தது. அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனில் மதுரை டிஸ்ட்ரிக்டில் என்னோட பேரில் I got an admission in Stanley medical college. Stanley medical காலேஜில் அங்கே ஹாஸ்டல்லையே சேர்ந்து படித்தேன். 5 வருஷம் அங்கே படித்தேன். 5 வருஷம் முடிச்சுட்டு ஃபைனல் இயரில் ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் கைனகாலஜி ஒரு கொஸ்டின் தப்பிதமாக சொல்லிட்டேன்னு ஃபெயில் ஆகிட்டேன். That my first failure in education. ரொம்ப அப்செட் ஆனேன். அப்போ அதுக்கப்புறம் நான் ஹாஸ்டல்லையே காலேஜ் டெரஸில் ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் கைனகாலஜி லெக்சர்ஸ் எடுத்திருந்தேன். நிறைய அந்த ஃபெயில் ஆனதுனால ஒரு வெறியோடு படித்தேன். லைப்ரரிக்கு போய் நிறைய படித்தேன். எல்லா கிளினிக்ஸும் அட்டன் பண்ணுவேன். மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலில், ஆர்எஸ்ஆர் ஹாஸ்பிட்டலெல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு லெக்சர்ஸ் எடுப்பேன் ஃபார் அடிஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கும். அப்புறம் மெடிக்கல் காலேஜ் பாஸ் பண்ணிவிட்டு ஸ்டான்லிலேயே பெத்தாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டராக சேர்ந்தேன். அங்கே ஒரு வருஷம் இருந்துட்டு அங்கேருந்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜுக்கு டெமான்ஸ்ட்ரேட்டராக வந்தேன். அப்போ வந்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் கிடையாது, காலேஜ் ஆஃப் இன்டகிரேட்டட் மெடிசன் இருந்தது. அங்கே காலேஜ் ஆஃப் இன்டகிரேட்டட் மெடிசனில் Unani, Ayurveda and indigenous medicine மூணும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் தான் ரன் பண்ணிட்டு இருந்தது. அதில் they want medical college MBBS start பண்ணோம்னு இன்டகிரேட்டட் மெடிசன் ஆரம்பித்தா. பேச்சுலர் ஆஃப் இன்டகிரேட்டட் மெடிசன் BICM அப்படின்னு ஏதோ ஒரு டிகிரி கொடுத்து திரு GCM pass பண்ணவங்களுக்கு 2 years condense course பண்ணிவிட்டு MBBS degree கொடுத்த அவளுக்கு. அப்படி ஒரு காலேஜ் இருந்தது. அங்கே பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதில் நான் வந்து pathology department incharge of laboratory work பண்ணிட்டு இருந்தேன். டாக்டர் டேவிட் அப்படின்றதால அவர் சப்சிக்வெண்ட்டாக ஆஸ்திரேலியாவுக்கு போய் அங்கே டாப் பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தார். என்ன கூப்பிட்டார், நான் வரல அப்படின்ட்டேன். ஏன்னா எனக்கு கமிட்மெண்ட் ஜாஸ்தி, ஃபேமிலி பார்த்துக்கணுங்கிறதுனால போகலை அப்படின்ட்டேன். கவர்மெண்ட் சர்வீஸில் ஜாயின் பண்ணேன். பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து பண்ணிவிட்டு கவர்மெண்ட் சர்வீஸில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக ஜாயின் பண்ணேன். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்டிங் நாங்கள் 4 பேருக்கு. அங்கே போய் நான் ஒரு வருஷம் இருந்தேன் ராம்நாத் ஹாஸ்பிட்டலில். அப்போ அந்த டிஎம்ஓ எங்கிட்ட ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட்டு, because நான் வந்து சில்ட்ரன்ஸ் வார்டு எடுத்துகிட்டு ரொம்ப நல்லா ஆக்டிவாக ஒர்க் பண்ணதுனால ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்ததுன்னு என்னை வந்து அங்கே பக்கத்தில் திருவண்ணாமலைங்கிற இடத்துல எல்எஃப் டிஸ்பென்சரி இருந்தது. அதை கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணோங்கிறதுக்காக என்னை அனுப்பிச்சு என்னை எடுத்துக்க சொன்னார் அந்த ஜாப்பை. அங்கே நான் ஒரு ஓல்டு எல்எம்பி டாக்டர் டிகிரி பண்ணிவிட்டு அங்கே அதை கவர்மெண்ட் டிஸ்பென்சரி ஆக்கினேன். ஒரு கம்பவுண்டர், ஒரு ஹெல்த் ஒர்க்கர் லேடி, நான் 3 பேரும் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ஊரில் இதே கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, தண்ணி கிடையாது. குளத்துல இருந்து தான் தண்ணி எடுக்கணும். அங்கே ஒரு வருஷம் இருந்தேன் நான். அங்கேருந்த ஜனங்களுக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. அங்கேருந்து என்னை ரிலீவ் பண்ண மாட்டேன்ட்டா. அப்போ தான் ஆர்மி இன்டர்வியூ வந்தது. இப்போ டைரக்ட் ரெகுலர் கமிஷனுக்கு எக்ஸாமினேஷன் எழுதலான்னு நான் எக்ஸாம் எழுதினேன். அதில் பாஸ் பண்ணோடனே எனக்கு அங்கே கால் வந்தது. அங்கேருந்து விட மாட்டேன்ட்டா. டிஎம்எஸ் ஆஃபீஸ், அப்போ வந்து சர்ஜன் ஜெனரல் ஆஃபீஸாக இருந்தது. அங்கே வந்து என்னோடய ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. உள்ள பெரிய மனுஷன்லாம். நான் அவளே கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி நான் அந்த ஆர்மிக்கு தான் போகிறேன், நேஷனல் சர்வீஸுக்கு தான் போகிறேன், இங்கே வந்து உங்களுக்கு அப்புறம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அவளை சாட்டிஸ்ஃபை பண்ணி எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சது. அங்கேருந்து ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணாங்க. நான் ஆர்மி ஜாயின் பண்ணேன். லக்னோ சவுத் சென்டரில் 1 மந்த் ட்ரைனிங். அதை முடிச்சுட்டு ஜான்சிங்கிற இதுக்கு மெடிக்கல் பட்டாலியன், அப்போ வந்து இதுக்கு பேர் லைட் ஃபீல்டு ஆம்புலன்ஸ், அதில் மெடிக்கல் ஆஃபீஸராக போட்டோம். அங்கே ஜான்சி ஹாஸ்பிட்டல், ஜான்சி லைட் ஃபீல்டு ஆம்புலன்ஸில் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன். அங்கேருந்து டெம்பரரி டியூட்டி எனக்கு அலகாபாத்தில் இன்ஜினியரிங் கேம்ப் போட்டால். அப்போ இப்போ இருக்கிற மணிப்புரி ரகளையெல்லாம் அப்போ ஃபீஸோங்கிற ஒரு நாகா லீடரோடு இருந்தது. அங்கே கூர்கா பட்டாலியன் போஸ்ட் பண்ணி they were trying to control that revolution. அதுக்கு எனக்கு டெம்பரரியாக போஸ்ட் பண்ணாங்க அந்த டாக்டர் ரிலீவ் போனதுனால. ஸோ மணிப்பூர் கவுஹாத்திக்கு போயிட்டு அங்கேருந்து பிரம்மபுத்திராவுக்கு இதில் தான் போனோம். அப்போ அந்த ரிவரில் ட்ரெயின் கிடையாது. ஸோ அங்கே வரைக்கும் போயிட்டு இந்த ஹோல் கேரேஜ் வந்து போட்டில் ஏற்றிட்டு திரும்ப அந்த சைடுக்கு போவா. ஷில்லாங்லேருந்து அந்த கவுஹாத்தி பேரெல்லாம் மறந்து போகிறது. அங்கே போய் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கூர்கா பட்டாலியில் ஜாயின் பண்ணேன். ஒரு நாள் ராத்திரி 12 மணிக்கு அங்கே போய் ஜாயின் பண்ணும்போது கூர்கா சோல்ஜர் எதிர்க்க வந்து ஃப்ரெண்டார் போ அப்படின்னு துப்பாக்கி நீட்டினான். என்ன பாஸ்வேர்டு கேட்பா, அது எனக்கு தெரியாது. அன்றைக்கி தான் முதல்ல போனேங்கிறதுனால நான் கேட்டுக்கல. அப்புறம் சிஓ பார்த்து பார்த்து அங்கே ஒரு வருஷம் இருந்தேன். அப்புறம் அவளோட மெடிக்கல் கவர் கொடுத்துட்டு அந்த பட்டாலியனை வந்து டல்ஹௌசிக்கு ஷிஃப்ட் பண்ணான். 3 நாள் ட்ரெயினில் அவள் கூட போய் அவன் ட்ரீட் பண்ணலாம். என்னோட தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, அங்கே தான் மெடிக்கல் இதெல்லாம் பார்க்குறது, எம்ஐ ரூம்னு சொல்கிறது, மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் ரூம். அங்கே வச்சுட்டு இந்த இதை பார்த்துட்டு நீங்கள் டல்ஹௌசி போய் சேர்ந்தோம். அங்கே போய் அவளோட நவராத்திரியெல்லாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு அங்கேருந்து போஸ்டிங் வந்து திரும்ப எனக்கு இதில் வந்தது எம்ஹெச் டெல்லி. எம்ஹெச் டெல்லியிலேருந்து நான் இதுக்கு ரெசிக்னேஷனுக்கு 3 வருஷம் எடுத்தோன்னே ரிசைன் பண்ணுறதுக்கு சிலிவிக்கு வரணுங்கிறதுக்கு பண்ணேன். சிஓ சைடு கூடாது, நீ ரெகுலர் கமிஷன் எடுத்துக்கோ, நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறேன்னார். எனக்கு பிடிக்கல அது, அதை நான் சொல்லிவிட்டு அங்கேருந்து அப்ளை பண்ணிவிட்டு இங்கே மெட்ராஸுக்கு வந்தேன். மெட்ராஸில் வந்து கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக சேர்ந்தேன். அப்போ வந்து sterilisation was in a very big subject on Indira Gandhi. So sterilisation சென்டரில் நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு மாதம் ஒரு நான் ஒரு 500 சர்ஜரிஸ் பண்ணியிருந்தேன். அப்போல்லாம் லாரியில் லோட்ஸாக ஆந்திரா அந்த பக்கத்து வில்லேஜஸ்லாம் கொண்டு வா. பேஷண்ட்ஸ்க்கு 300 ரூபா என்னவோ கொடுப்பா இது காம்பன்சேஷன். அதில் அந்த கான்ட்ராக்டர் கமிஷன் எடுப்பான். டாக்டர்ஸ்க்கு ஒரு மாதத்தில் இவ்வளோ கேஸ் பண்ணால் அது வரைக்கும் எனக்கு ஃப்ரீ. அதுக்கு மேலே பண்ணான்னா 300 கேஸுக்கு எவ்வளோ 500 ரூபா என்னவோ கவர்மெண்ட் ஆர்டர் பண்ணால். அப்படி நிறைய கேசஸ் பண்ணி ஸ்டெரிலைசேஷன் ஒரு நாளைக்கு 10-15 ஆப்ரேஷன் பண்ணுறது. அதை முடிச்சுட்டு நான் கோடம்பாக்கத்தில் வந்து ப்ரைவேட் ப்ராக்டிஸ் ஆரம்பித்தேன் 1950இல். அங்கே வந்து சக்கரா காலனிங்கிற இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணி அங்கேயே இதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கேஎம்சியில் ஒர்க் பண்ணியிருந்தேன் அசிஸ்டன்ட் சர்ஜனாக. அப்போ இந்த வார் வந்தது பங்களாதேஷோட. அப்போ எல்லா ரிசர்வ் ஆஃபீஸர்ஸை they call because I was இந்த ரிசர்வ் லிஸ்ட். திரும்ப என்னை வர சொல்லி கூப்பிட்டான். I cannot refuse president's order. So திரும்ப போய் எம்ஹெச் மெட்ராஸில் தான் ஜாயின் பண்ணேன். நியரஸ்ட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஜாயின் பண்ணேன். முதல்ல டெல்லியில் ஜாயின் பண்ண சொன்னால் அவ்வளோ தூரம் வர முடியாது, எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, நான் பக்கத்தில் இங்கே மெட்ராஸ் மிலிட்ரி ஹாஸ்பிட்டலே பண்ணுறேன்னா, மெட்ராஸ் மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் இது கிடையாது, ஆத்தரைசேஷன் கிடையாது, நீ இதுக்கு வா, ஹைதராபாத்துக்கு வா, ஏர்ஃபோர்ஸ் ஹாஸ்பிட்டலுக்குன்னா, அதுவும் ரொம்ப பூனாக்கு வான்னா அதுவும் முடியாதுன்னா, அப்புறம் ஹைதராபாத்துக்கு வா அப்படின்னா அதில் கஷ்டம் அப்படின்னு. அப்புறம் நான் மெட்ராஸ்லேயே இருக்கேன், அது முடியாது, பெங்களூருக்கு போறியான்னா. அப்போ தான் எனக்கு கல்யாணம் இருந்தது. பெங்களூரில் தான் பொண்ணு, அதனால் பெங்களூர் போகிறேன்னு சொல்லிட்டு 1 month reserve training பெங்களூரில் எங்கள் மாமனார் வெற்றியை உட்காந்து அங்கேருந்து மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் போயின்னு வந்து 1 month ட்ரைனிங்கை முடிச்சுட்டு இங்கே வந்து ஐ கண்டினியூட் my practice. அப்போ மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் மெட்ராஸில் கொஞ்ச நேரம் இருந்ததுனால மெட்ராஸ் மிலிட்ரி ஹாஸ்பிட்டல், அப்புறம் ஃபோர்ட் செஞ்சாதில் ஒரு நேவல் டிட்டாச்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டல் இருந்தது. டெய்லி அங்கே வந்து பார்த்துட்டு அப்போ நிறைய பேர் ரெக்ரூட் பண்ணி எடுத்திருந்தா இந்த இதுக்காக, வாருக்காக. ஸோ ரெக்ரூட்டிங் ஆஃபீஸராக கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணிவிட்டு மத்தியானம் கார்த்தால ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கிறது, அப்புறம் மத்தியானம் ரெக்ரூட்டிங் ஆஃபீஸ் போகிறது, சாயங்காலம் ப்ராக்டிஸ் பண்ணுறது, அப்படியே கொஞ்ச நேரம் பண்ணிட்டு இருந்தேன். திரும்ப பெர்மனெண்ட்டாக கேஎம்சிலேயே அசிஸ்டன்ட் சர்ஜனாக ஒர்க் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன நிறைய பேர் கேட்பா, நீங்கள் எப்போ ரிட்டையர் ஆகிறீர்கள் அப்படின்னு. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக சிரிச்சுட்டே சொல்லுவேன், I am not at all tired, retired எப்படி இப்படின்னு கேட்பேன். அதனால ரிட்டையர்மெண்ட்டுங்கிற ப்ராப்ளமே எனக்கு இல்லை. Because private ப்ராக்டிஸில் retirement is no condition, you carry on till you can continue. அதனால ப்ராக்டிஸே பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து சுற்றி வர நிறைய சின்ன சின்ன வீடுகள் நிறைய இருந்தது. வரதராஜப்பேட்டைங்கிற இடத்துல இந்த இதெல்லாம் நிறைய பேர் லோ பீப்புள் தான் இருப்பா. I mean low earning people, not very well off. அதே மாதிரி பக்கத்தில் புதுசாக காலனி வந்து ஜக்கரியா காலனியில் தான் நான் ப்ராக்டிஸ் ஆரம்பித்தேன். ஜக்கரியா காலனி, வரதராஜப்பேட், அப்புறம் நியூ இந்தியா காலனி எதிர்க்க இருந்தது. அப்போ வந்து ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் மட்டும் இருந்தது அங்கே, சர்ச்சில் ஸ்கூலில். இந்த காலனி இந்தியா காலனியில் தியேட்டர் ஒன்று வந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக it was developing. எனக்கு என்னவோ வந்த புதுசில் என்னோடய கிளாஸ்மேட்டு லக்ஷ்மி நாராயணன் இருந்தான். அவன் சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஃபஸராக இருந்தான் மெடிக்கல் காலேஜில் பாக்டீரியாலஜி. அவன் கூட நான் வந்து வடபழனி டெம்பிளுக்கு ஒரு தடவை போனேன். அப்போ வந்து ப்ளூ பஸ் வரும் ட்ரிப்ளிகேன்லேருந்து வடபழனிக்கு. அப்போ ஒரு பஸ் தான், 12 நம்பர். அதில் வந்து இதுக்குள்ள டி நகரில் இருந்து அங்கேருந்து வடபழனிக்கு வந்தேன். வடபழனியில் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா முருகர் கோயிலுக்கு குதிரை வண்டியில் தான் போகணும். குதிரை வண்டியில் முருகர் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுவோம். எனக்கு ஒரு ஃபீலிங், இந்த ஊர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணால் என்ன, வடபழனிலேயே ப்ராக்டிஸ் பண்ணால் என்னன்னு தோணுது. அதில் ஆரம்பிச்சது தான். அதை முடிச்சுட்டு வந்து எங்கள் அப்பா கூட இங்கெல்லாம் நியூ இந்தியா காலனியில் பார்த்தேன், சக்கரை காலனியில் பார்த்தேன். இந்த இப்போ இதுதான் பிடிச்சிது. என்னோடய ஃபாதர் கூட சொன்னார், இங்கே வந்து தண்ணெல்லாம் உப்பாக இருக்கேடா, இங்கே வரைய நியூ இந்தியா காலனிக்கு போயேன்னு. அது ஒன்றும் இல்லை, இங்கேயே பண்ணலாம் அப்படின்னு அங்கே ஒரு வீடு வாடகை எடுத்து நாங்கள் மாடியில் இருந்துட்டு கீழே ஒரு ரூமில் ப்ராக்டிஸ் பண்ணேன், ஒரு சிங்கிள் ரூமில். அந்த ப்ராக்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த உள்ள ஏரியாஸ்லாம் I became popular doctor. ஏன்னா என்னோடய சார்ஜ் வந்து அப்போ ₹1 தான் பேஷண்ட்ஸுக்கு சார்ஜ் பண்ணேன், மெடிசன் கொடுத்துருந்தேன். அப்போ வந்து மிக்சர்ஸ் எல்லாம் என் யூஸ், இப்போ கிடையாது, மிக்சர்லாம் கிடையாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அவுட் பேஷண்ட் வந்து 7 to 9. ஸோ நான் I use to start at 7 o'clock கார்த்தால 7லேருந்து 9:30 வரைக்கும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் கேஎம்சியில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக இருந்தேன், ஆனரி அசிஸ்டன்ட் சர்ஜனாக இருந்தேன். அங்கே போவேன் இந்த ஃபேமிலி பிளானிங் சர்ஜரிக்கு. திரும்ப மத்தியானம் வந்துட்டு சாயங்காலம் இங்கே 5 to 8 practice பண்ணுவேன். நைட்லெல்லாம் வெளியில் கேம்ப் காட்டெல்லாம் படுத்திருந்தேன். மிலிட்ரியில் இருந்ததுனால கேம்ப் காட்டெல்லாம் வச்சுருந்தேன். வெளியில் லானில் தான் படுத்துட்டு இருப்பேன். நைட்டில் வர cases asthma, snake bite, scorpion sting, அந்த மாதிரி எமர்ஜென்சிலாம் பண்ணதுனால I became very popular with these local people here. அப்படியே ப்ராக்டிஸ் ஆரம்பித்து I must continue. நான் வந்து I am a widower now. என்னோடய ஒய்ஃப் வந்து ஆஃப்டர் 80 இயர்ஸ் இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் எல்லாம் வந்து she passed away. இப்போ நான் மட்டும் தான் தனியாக இருக்கேன். என்னோடக்கு ஒரு சன், 2 டாட்டர்ஸு. சன் வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு MBBS இங்கே மெட்ராஸில் படிச்சுட்டு சண்டிகரில் ஹையர் கோர்ஸ் படிச்சுட்டு இங்கிலாந்தில் போய் MRCP எல்லாம் படிச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் அவன் இங்கே வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டலில் head of the department infectious disease இன்சார்ஜாக இருக்கான். ரெண்டு டாக்டர்ஸில் ரெண்டு பேருமே இப்போ பெங்களூரில் இருக்கா. ஒருத்தி வந்து ஹாங்காங்கில் இருந்தால், அப்புறம் சிங்கப்பூரில் இருந்தால், இப்போ வந்து இதில் செட்டில் ஆகிட்டா. அவன் ஹஸ்பண்ட் வந்து இதில் ஏதோ ஒரு HR டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு is in top position. இன்னொருத்தன் வந்து அங்கேயே ஆடிட்டராக இருக்கான், பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். அவன் ரிட்டையர் ஆகிட்டான். ரிட்டையர். முதுமை எனும் பூங்காற்றுன்னு எனக்கு அவர் பார்த்தோன்னா ஞாபகம் வந்தது, முதுமை எனும் பூங்காற்று இல்லை, இளமை எனும் புயல் காற்று அப்படின்னு. ஏன்னா சின்ன வயசில் எல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும், புயல் காற்று மாதிரி. சாஃப்டாக வர்றது வயசானது தான், அதுதான் பூங்காற்றுன்னு போட்டிருக்காங்கிறது நானே ஜஸ்டிஃபை பண்ணேன் அந்த பேரை. அந்த மேகசின் படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்டர்வியூ கூப்பிடு அப்படின்னா நான் என்ன பேச முடியும்? அந்த புக்கில் எல்லா டாக்டர்ஸும் எழுதியிருக்கா, எல்லாம் இம்பார்ட்டன்ட் எல்லாம் இருக்குது. வயசானா 4 விஷயம் கவனிக்கணும். தலை நரைச்சி போகும், ஒழுக்க விழும், காது கொஞ்சம் கேட்காது, கண்ணில் கேட்ராக்ட் வரும், அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஒபிசிட்டி இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற டிசீஸஸ் வரும். Because கொஞ்சம் ஜாஸ்தி வேலை செய்யாமல் ரிட்டையராக இருக்கிறதுனால. அதனால் இங்கே இருக்கிற பேஷண்ட்ஸுக்கெல்லாம் இந்த நிறைய ஓல்டு பீப்புளுக்கு நான் ட்ரீட் பண்ணதுனால அவளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது முடிஞ்சதுக்கப்புறம் சில்ட்ரனே நிறைய பேர் பார்த்துருந்தேன். தனியாக சப்ஜெக்ட் கிடையாது, பீடியாட்ரிக்ஸு ஜீரியாட்ரிக்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜென்ரல் ஃபிசிஷன்னு போட்டுட்டு குழந்தைகள்லேருந்து பெரிய வரைக்கும் எல்லோரையும் பார்த்துருந்ததுனால ஒரு அளவுக்கு நான் ப்ரொஃபஷனலி இம்ப்ரூவ் பண்ணினேன். ப்ராக்டிஸெல்லாம் இம்ப்ரூவ் ஆச்சு. அது கேரி ஆன் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே ஒரு தனி இது கிளினிக் மாதிரி ஒன்று கட்டி எங்கள் அப்பா அவர் காலத்தில் கட்டி முடிச்சுட்டு சொன்னார். அவர் வந்து பக்கத்தில் நீயே இங்கே இது போதுக்கூடா, இப்போ ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் தான் இருந்தது, பெஸ்ட் ஹாஸ்பிட்டல். இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுட்டா ரொம்ப பாப்புலராக இருக்கே, பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டே 10 பெட்டு போட்டு மாடியில் தியேட்டர் வச்சிடலாம், மேல் மாடியில் நர்ஸர் குவார்ட்டர் வச்சிடலான்னு பிளான் என்ன போட்டு கார்பரேஷன் பிளான் கூட வாங்கி வச்சுட்டார். இடம் வாங்கினார். அந்த இடம் இன்னும் காலியாக தான் கிடக்கு. ஏன்னா ஒரு சைடில் மட்டும் நான் கிளினிக் என்ன ரன்னேன், என்னால் இந்த இதை ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் எடுத்துக்க முடியாது, அது நர்ஸிங்கை வச்சுட்டு ப்ராக்டிஸே போகிறோம் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறதுக்கு ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. அந்த புக்கு படித்தாலே போதும், எல்லாம் இருக்குது அதில். முக்கியமாக பீரியாடிக்காக செக் பண்ணிக்கணும் அப்பப்போ.
ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும். சின்ன விஷயங்களெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது. முடிஞ்சானா அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் மாதிரி வச்சுட்டு சாயங்காலங்களில் வாக்கிங் போகிறதோ கோயிலுக்கு போகிறதோ ஏதாவது லெக்சர்ஸ் கேட்குறதோ வச்சுருந்தான்னா மைண்டு ஸ்ட்ரெஸ் எடுக்காமல் சௌகரியமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாலே பாதி வியாதி கிடையாது. நான் ப்ராக்டிஸில் பார்க்கறதுனால அடல்ட்ஸுக்கும் சரி, வயசானவர்களுக்கும் சரி, ஈவன் குழந்தைகளுக்கும் சரி, ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயே நிறைய வியாதி வருது. 40% ஸ்ட்ரெஸ்னால வருது. நான் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கும் போது ட்ரான்குலைசர்ங்கிற மெடிசனே கிடையாது. வெரி லிட்டில் மெடிசன், ஸ்லீப்பிங் மெடிசன்ஸை ட்ரான்குலைசராக யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ ட்ரான்குலைசர் இல்லாமல் ஒரு பேஷண்ட்டை கூட பார்க்க முடியாது. 100க்கு 40 பேரில் ஏதாவது ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் ட்ரபுள் இருக்குது. அதை கொஞ்சம் அவள் கூட ஃப்ரீயாக பேசினான்னா சௌகரியமாக இருக்குது. முக்கியமாக ஓல்டு பீப்புள் கூட மெயின் ட்ரீட்மெண்ட் வந்து அவள் கூட பேசணும். அவள் சொல்கிறதெல்லாம் பொறுமையாக கேட்கணும். அது பண்ணினாலே பேஷண்ட்ஸ் ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகிடுறா. ட்ரீட்மெண்ட்டு 50% தான், 50% டாக்.